ஆனால் நான் எப்பவுமே கொஞ்சம் ஜாலியாக பேசுகிறாள், ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்குது.
சரிங்க சரிங்க.
உங்களை பார்க்கும்போது எனக்கு ராமராஜ் ஞாபகம் வருது.
எப்படிங்க?
நம்ம இவரு ராமராஜ் தெரியாதுங்களா?
தெரியுங்க, நடிகர் ராமராஜ்.
அவரை மாதிரியே இருக்கீங்கண்ணா.
அவரை மாதிரி இருக்குங்களா?
ஆமாம்.
அவரை மாதிரி இருக்க மாட்டேங்க.
இல்லைண்ணா, அவரை மாதிரி தான் இருக்கீங்க.
அவரோட ரேஞ்ச் என்னங்க, நான் எங்கே இருக்கிறேன்?
அண்ணா இல்லைண்ணா, எனக்கு தெரியும்ண்ணா, அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க. இல்லைண்ணா, அந்த ஃபேஸ் கட் வந்து நான் எனக்கு கரகாட்டக்காரன் படம் வந்து ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி சரிங்க,
அதில் வந்து அவருடைய ஃபேஸ் கட் அப்படியே உங்களுக்கு இருக்கு.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப சரிண்ணா, ரொம்ப நன்றி. நிறைய பேர்த்துடைய கனவு என்னன்னா, தனக்கு வந்து ஒரு வீடு கட்டணும், என் பேர்ல ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த வீட்டை வந்து கட்டக்கூடிய கட்டிட தொழிலாளியை இது வரைக்கும் நீங்கள் வந்து அதிகமான ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கட்டிட தொழிலாளி அவர்களை நம்ம வந்து நேர்காணல் எடுக்கலாம். ஸோ இந்த கட்டிட தொழில் வந்து எப்படி மேற்கொள்கிறாங்க அப்படின்ட்டு. ஐயா வணக்கங்க, அவங்க பேருங்க?
ஓகேங்க. முருகேசன்.
எத்தனை ஆண்டுகள் ஆச்சு ஐயா இந்த கட்டிட தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டு?
அவங்க வேலைக்குன்னு வந்து 28 வருஷம் ஆச்சுங்க. மேசனானது வந்து 23 வருஷம் ஆச்சுங்க.
23 வருஷம்னா இப்போ உங்களுக்கு வயசுங்க?
எனக்கு வயசு 43.
43. எந்த வயசுல நீங்கள் வந்து இந்த தொழிலை கற்றுக்க ஆரம்பிச்சீங்க?
13 வயசுல வந்தது.
13 வயசு. இந்த தொழிலை கற்றுக்கணும்னா ஆரம்பத்தில் நம்ம வந்து எதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும்?
சிட்டாள் வேலைக்கு வந்தது.
ஆ
அப்போ நான் வரும்போதே எனக்கு 15 ரூபா சம்பளம் கொடுத்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் சிட்டாளாக இருந்து அதுக்கப்புறம் மம்டியாள் வேலைக்கு வரும்போது 80 ரூபா கொடுத்தாங்க.
ஆ ம்
அந்த மம்டியாள் வேலை செய்யும்போது தான் அப்புறம் மேசனை இது அப்படியே கரண்டி எடுத்து அடி சொல்லுவாங்க.
ம் ம்
அதனால் அப்படியே கொஞ்சம் அடிச்சு அடிச்சு பழகுனால தான் வேலை பழகும்.
ம்.
வேலை பழகும்போது அது ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு.
ஓ, சிட்டால் வேலைன்னா என்னென்ன வேலைகள் அதில் வருங்க?
அதுக்கப்புறம் மேசன். சிட்டாள் வேலைன்னா மணல் ஜலிக்கிறதுங்க, மணல் அளந்து போடுறது, அவங்க கேட்குற பொருள் கலவை எடுத்து கொடுக்கறது, செங்கல் எடுத்து தர்றது, மட்டக்கோழி ஜாமான் என்ன கேட்குறாங்களோ எல்லாம் எடுத்து கொடுக்கணும்.
ஆ ம் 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 ஆ ஓ
நீட்டாக அப்புறம் கீழே உழுக்கிறதெல்லாம் வலிச்சு சுத்தமாக நீட்டாக வச்சு.
ம் ஓ, இது வந்து மேஸ்திரி ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே நீங்கள் வேலை செய்வீங்க.
ஆமாங்க, வேலை செய்கிறோம்.
மேசன் வேலையை கற்றுக்கிறதுக்கு.
சிட்டாள் வேலையில் கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஆ
அது நம்ம கலவை மம்டியாளுக்கு போட்டு கொடுத்துறோம், நம்ம எடுத்து கொடுக்குறது தானே கைக்கு.
ஆ ஓ, அடுத்தது மம்முட்டி ஆளுங்களா?
ஆமாங்க, மம்டியாளுக்கு வர்றது.
இந்த சிட்டாள் வேலையிலேருந்து மம்முட்டி ஆளுக்கு, அந்த மம்முட்டி ஆளுங்களோட வேலை என்னென்னங்க?
மம்டியாளுங்கிற வேலை மணல் அளந்து போட்டு சிமெண்ட் எல்லாம் எங்கே கேட்குறாங்களோ பொருளை கொண்டு வந்து கலவை மிக்சிங் பண்ணி கொடுக்கணும் கேட்குற மாதிரி.
ம் ஆ ஆ ஓ
அப்புறம் அது முடிஞ்சதுன்னா கல் கில் எடுத்து போடணும்னா கல் எடுத்து கொடுக்கணும், செய்யணும், பிடிக்கணும்.
ம் ம் ம்
அப்புறம் ஏதாவது இடிக்கிறது பிடிக்கிறது, இந்த ஜன்னல் நிலவில் வைக்கணும், காடி எடுக்கணும் எடுத்து கொடுக்கணும், எல்லாம் பண்ணித்தரோம்.
ஆ ஆ ஆ ஓ, அதுக்கு அடுத்தது தான் மேசன்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் மேசன் வேலை.
ஓகே, அது படிப்படியாக கற்றுக்கக்கூடிய தொழில் தான்.
அப்படியே. ஆமாங்க,
சரி, இந்த மேசன் தொழிலில் உங்களுக்கான சம்பளம் வந்து எவ்வளோ ரூபாய் வரைக்கும் இருக்குங்க
இந்த சம்பளம் 1200 வரைக்கும் இருக்குது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு? காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க?
9 6 to 9 to 1 சாப்பாட்டு லஞ்ச் டைம் 1 to 2, 6 மணிக்கு வேலை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க? ஆ ஆ டானு க்ளோஸ் பண்ணிடுவீங்க. இந்த வேலை கொஞ்சம் கடினமான வேலை தானேங்க ஐயா?
கடினமான வேலை தான்.
நல்லா இப்போ அந்த நுணுக்கங்கள் எப்படிங்க? இப்போ இது ஒரு பில்டிங் ஆயிருக்குது.
சரிங்க.
இந்த பில்டிங் கட்டுறதுக்கு வந்து உங்களுக்குன்னு ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு பிளான் போட்டு கொடுத்துருவாங்களா?
பிளான் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
அந்த பிளானுக்காக நாம் மேஸ்திரி இருந்தாலும் சரி, வேலை கொஞ்சம் தெரிஞ்சிருந்தால் நம்மளே பண்ணிக்க வேண்டியது.
ஆ. ஓ.
இந்த பில்டிங்க்கு மேஸ்திரி இன்ஜினியர் இல்லை, நானே செஞ்சேன் ஆரம்பத்துலேருந்து.
ஆ. நீங்களே தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இது பண்ணும்போது நீங்கள் அந்த குழி தோண்டுவீங்களே, ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு பேர் என்னங்க ஐயா?
ஆமாங்க. அது அஸ்திவாரங்க.
அஸ்திவாரம். அஸ்திவாரத்தில் வந்து என்னென்ன வகைகள் இருக்குங்க? பில்லர் வச்ச அஸ்திவாரம் இருக்குது, பில்லர் வைக்காத அஸ்திவாரம் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
அதில் நீங்கள் வந்து இந்த பில்டிங்க்கு பண்ணக்கூடியது என்னங்க?
இந்த பில்டிங் போட்டதுன்னா காலம் போஸ்ட் போட்டு போட்டது.
ஆ
கீழே புட்டிங் போட்டு மெட்டலு போட்டுவிட்டு அதுக்கு மேலே மார்க் பண்ணி கம்பி கட்டி நிறுத்தி போஸ்ட்டு போட்டு போட்டது.
ஆ ஆ ஆ ஆ. ஓ.
ஆனால் அப்போ வந்து வேலை செய்யும்போது இந்த மாதிரி போஸ்ட்டுகள்லாம் போட்டது இல்லைங்க.
ம்
கருங்கல் கீழே போல்டர்ஸ் போட்டுருவோம்.
ம்
பூரா கரைச்சிட்டாச்சுன்னா சைஸ் கல்லில் தானே கட்டுறதுங்க.
ம் ம் ம்.
அதுக்கு மேலே சும்மா 2 வரி செங்கல்ல வச்சு ஒரு பெல்ட்டை கட்டி காங்கிரீட் போட்டால் அப்படியே தூக்க வேண்டியது.
ஆ. ஓ.
இப்போ அப்படி இல்லைங்களா, இப்போ எல்லாருமே காலம் போஸ்ட்டு தான்.
ஆ. ஓ. எப்படிங்க செங்கல் வந்து இப்போ ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு, கிடைக்கிறதே இல்லை செங்கல்.
ஆமாங்க
இப்போ நீங்கள் இது வந்து செங்கல் கட்டிடம் தானுங்களா?
ஆமாங்க.
ஒரு லோடு செங்கல் என்ன ரேட் வருதுங்க?
ஒரு கல் 13 ரூபாங்க.
மணலுங்க?
மணலும் ஒரு யூனிட் வந்து 13,500 ரூபா.
13,500. இந்த வீடு இருக்குது, இந்த வீட்டுடைய எஸ்டிமேட் எவ்வளோ வருதுங்க?
எஸ்டிமேட்டு பார்த்தீங்கன்னா 1.5 வருதுங்க.
ஆ, 1.5 கோடி வருது.
ஆமாம்,
நார்மலாக இப்போ பட்ஜெட் எல்லாம் ரொம்ப எகிரி போச்சு.
எகிரி போச்சு.
ஓ.
ஏன்னா எல்லாமே பொருள் வந்து ரேட்டு ஜாஸ்திங்க.
ஆ ஆ.
கம்பியே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் 13 ரூபா 14 ரூபாய்க்கு இருந்த கம்பி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா வந்துருச்சு.
ஓ, 70 ரூபா வரைக்கும் வந்துருச்சு.
70 ரூபா வந்துருச்சு.
ஓ. இப்போ ஒரு வீட்டை எடுத்தீங்கன்னா எவ்வளோ நாட்களுக்குள்ள நீங்கள் முடிக்கிறீங்கன்ட்டு ஏதாவது அக்ரிமெண்ட் மாதிரி போடுவீங்களா இல்லை சொல்லிடுவீங்களா?
ம். இப்போ அக்ரிமெண்ட் மாதிரியே போடுவோம்.
போடுவீங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து ஒரு 3 மாதம்னா 3 மாதத்துக்குள்ளே முடிச்சு தரோம் அப்படின்ட்டு.
ஆமாம். 3 மாதத்தில் முடிக்கலாம். மிஞ்சி போனால் ஏதோ ஒரு மாதம் லேட் பண்ணலாம்.
ஆ ஆ
இப்போ அவங்களே பொருள் கிருள் இறக்கி கொடுக்குறக்கு கொஞ்சம் லேட் பண்ணால் பணம் கொடுக்குறதுக்கு டிலே ஆச்சுன்னா அதில் ஏதோ ஒரு மாதம் லேட் ஆகும்.
ஆ ஆ ஆ. லேட் ஆகும். மற்றபடி நீங்கள் முடிச்சு கொடுத்துருவீங்க.
அந்த 3 மாதம் எல்லா பொருளும் கரெக்டாக அவங்களும் பணங்கள்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணாங்கன்னா அதே 3 மாதத்தில் முடிச்சு கொடுப்போம்.
ஆ ஆ. ம். ஆ. இப்போ உங்ககிட்ட பணம் கொஞ்சம் கொடுத்துருவானுங்களா ஆரம்பத்துலேயே?
ஆமாங்க. இப்போ மெட்டீரியல்ஸோட பேசணும்னா நீங்கள் நான் கேட்கும்போது நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும்.
ஆ ஆ
இத்தனை லட்சத்துக்கு நான் எக்ரிமெண்ட் போடுறோம்லங்க, இவ்வளோ மெட்டீரியல்ஸ்க்கு இவ்வளோ பிடிக்குது, இத்தனை லட்சம் வருது, இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ஆ. ம் ம்.
அப்போ என்னங்கன்னா நாங்கள் ஒரு 5 வாங்குவோம், மறுபடியும் ஒரு 5, அப்படியே 5 2 கேட்கும்போது கொடுத்தாங்கன்னா அந்த தகுந்த மாதிரி பொருள் இறக்கி வேலையை முடிச்சு கொடுப்போம்.
ஆ ஆ. ம். யாராவது வந்து உங்களை வீடு கட்டுறதுக்கு வேணும்னு அணுகுனா நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணால் நீங்கள் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவோம்.
உங்களுக்கு கீழே எத்தனை ஆளுங்கண்ணா வேலை செய்கிறாங்க?
நம்மளுக்கு கீழே ஒரு 4 மேசனுங்க.
4 மேசனு.
ஆமாங்க.
ஓ.
2 மம்டி ஆள், சிட்டாள் 3 பேர்.
ஆ. வேலை செஞ்சுட்ருக்காங்க. ஸோ இந்த வீடு எத்தனை நாளில் முடிக்கிற மாதிரிங்க அக்ரிமெண்ட்டு?
இந்த வீடு அக்ரிமெண்ட் போடலண்ணா.
ஆ. ஆனால் ஆ ஆ
ஏன்னா இது வந்து கூலி, அது வீடு குழந்தையிலேருந்து நான் பக்கத்து வீடாக இருந்ததுனால வேலை தெரியுங்கிறதுனால நீயே ஒரு 2 ஆளை வச்சு நீட்டாக முடிச்சு கொடுன்னு
ஆ ஆ. முடிச்சு கொடுங்க. இப்போ ஒரு வீடு எடுத்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு வேற ஒரு வேலைக்கு நீங்கள் போக மாட்டீங்களா? அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு.
முடிச்சுட்டு தான் போகணும்.
ஓ.
அப்புறம் நம்மளையும் நம்பி வந்தாச்சு. இப்போ ஒரு வருஷமாக வேலை கொடுத்துருக்குறவருங்க, ஏதோ ஒன்று போகன்னு.
ஆ ஆ. அதனால் நீங்கள் அந்த வேலையை முடிச்சு வேலைக்கு போவீங்க.
அப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு தான் வெளியே போவோம்.
ஆனால் நான் எப்பவுமே கொஞ்சம் ஜாலியாக பேசுகிற ஆளு, ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்குது.
சரிங்க சரிங்க.
உங்களை பார்க்கும்போது எனக்கு ராமராஜ் ஞாபகம் வருது.
எப்படிங்க?
நம்ம இவரு ராம்ராஜ் தெரியாதுங்களா?
தெரியுங்க, நடிகர் ராமராஜ்.
அவரை மாதிரியே இருக்கீங்கண்ணா.
அவரை மாதிரி இருக்குங்களா?
ஆமாம்.
அவரை மாதிரி இருக்க மாட்டேங்க.
இல்லைண்ணா, அவரை மாதிரி தான் இருக்கீங்க.
அவரோட ரேஞ்ச் என்னங்க, நான் எங்கே இருக்கிறேன்.
அண்ணா இல்லைண்ணா, எனக்கு தெரியும்ண்ணா, அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க. இல்லைண்ணா, அந்த ஃபேஸ் கட் வந்து நான் எனக்கு கரகாட்டக்காரன் படம் வந்து ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி சரிங்க,
அதில் வந்து அவருடைய ஃபேஸ் கட் அப்படியே உங்களுக்கு இருக்கு.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப சரிண்ணா, ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சிரிச்சுட்டே பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் பண்ணிட்டா இப்போ வரல. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.